ஆமிர் இப்னு துஃபைல் சாப்பிடாதவரை நான் சாப்பிட மாட்டேன், இந்த உமருக்கு சாப்பிடுவதற்கு அருகதை கிடையாது என்று சொன்னார்கள். எனவே சுவர்க்கம் முதலாவது விளங்கிக் கொள்ள வேண்டும். சுவர்க்கம் என்பது உங்களுக்கு அல்லாஹ் எழுதி வைத்த சொத்து. அதை பாதுகாக்கிறதான் பொறுப்பே தவிர அதை அலங்கரிக்க வேண்டும், வீடு கட்ட வேண்டும். எங்கிருந்து கட்டுங்கள், இங்கிருந்து சுவனத்தை அலங்கரியுங்கள். அதைத்தான் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். ஒரு அரபிய புலவர் சொல்கிறார், நகல ஃபுஆதுக ஹைது ஷி'த மினல் ஹவா மல் ஹுப்பு இல்லா லில் ஹபீபில் அவ்வலி கம் மன்சிலின் ஃபில் அர்தி யஅலுஃபுஹுல் ஃபதா வஹனீனுஹு அபதன் லிஅவ்வலி மன்சிலி. ஒரு அரபிய புலவர் சொல்கிறார், நகல ஃபுஆதுக ஹைது ஷி'த மினல் ஹவா. மனிதனுடைய உள்ளம், அவனுடைய ஆசை, அவனுடைய உள்ளமும் அவனுடைய ஆசையும் அங்கும் இங்குமாக அசைகிறது, அங்கும் இங்குமாக அசைகிறது. ஹூருனீனை பற்றி பேசுகின்ற பொழுது சுவனத்தினுடைய ஞாபகம் வரும். வீதியிலே சென்ற பொழுது ஒரு அந்நிய பெண் அரை நிர்வாணமாக வருகின்ற பொழுது அவளை பார்க்கின்ற பொழுது மனோ இச்சை ஈமானை ஓரம் கட்டிவிட்டு மனோ இச்சை அங்கே மேலே உசந்து உயர்ந்து வரும். இப்படியெல்லாம் அங்கும் இங்குமாக அசைகிறது. ஆனால் அவனுடைய அடி மனசு என்ன சொல்லும் தெரியுமா? மல் ஹுப்பு இல்லா லில் ஹபீபில் அவ்வலி. அன்பு என்பது, நேசம் என்பது, பாசம் என்பது, உள்ளார்ந்த காதல் என்பது இல்லாலில் ஹபீபில் அவ்வல், முதலாவது நண்பனுக்குத்தான். நாங்கள் உலகத்துல பார்க்கிறோம், முதலாவது நீங்க யாரை நேசிக்கிறீர்களோ அவர்கள் உங்களுடைய உள்ளத்தின் ஆழத்திலே இருப்பார்கள். இந்த புலவர் சொல்லுகின்ற முதலாவது நண்பன் யார் தெரியுமா? ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்த அந்த சுவனத்து வீடு. அந்த சுவனத்து வீடு ஆதமுடைய மக்களினுடைய வீடு. ஆதமினுடைய மக்கள் நேசிக்கின்ற ஒரு நண்பன். மல் ஹுப்பு இல்லா லில் ஹபீபில் அவ்வலி கம் மன்சிலின் ஃபில் அர்தி யஅலுஃபுஹுல் ஃபத்தா. வாலிபன், ஒரு வாலிபன் வாலிப முறுக்கிலே, வாலிப பருவத்திலே, கட்டிழமை பருவத்திலே, முறுக்கேறிய பருவத்திலே பாவம் பாவம் பாவம், கண்ணால் பார்ப்பது, கேட்பது, சிந்திப்பது எல்லாம் பாவம். கம் மன்சிலின் ஃபில் அர்தி யஅலுஃபுஹுல் ஃபதா. வாலிப முறுக்கினால் பாவத்தின்பால் தூண்டிவிடப்படுகிறான். வஹனீனுஹு அபதன் லிஅவ்வலி மன்சிலி. ஆனா அந்த வாலிபன்ட்ட போய் கேட்டாலும் அவனுடைய அடி நெஞ்சு சொல்லும், என்னுடைய வீடு சுவனம்தான், நான் செல்ல வேண்டிய இடம் சுவனம்தான், நான் செல்ல இருக்கின்ற இடம் சுவனம்தான் என்று அவனுடைய அடிநெஞ்சு சொல்லும் என்பதை அரேபிய புலவர் மிக இனிமையாக சொல்லுகிறார்.